அரசு இந்தியாவின் தொல்பொருள் மற்றும் நிர்வாகத்தில் முக்கியமான ஆட்சியாக விளங்குகிறது. இத்தொகுப்பு அதன் பரவலை குறிப்பிடுகிறது. ஆறாம் நூற்றாண்டில் தொடங்கி பன்னிரண்டாம் நூற்றாண்டு வரை சோழர்கள் தமிழகத்தில் ஆட்சி செய்தனர். அவர்கள் நிலங்களை பாதுகாக்க சிறிய நகரங்கள் மற்றும் கிராமங்களில் ஆட்சி அமைத்தனர். சமுதாய மேம்பாடு மற்றும் பண்பாட்டு முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தினர். புதிய கலாச்சாரங்கள் மற்றும் வணிகங்களை உருவாக்கியது ஒரு முக்கிய பங்கு வகித்தனர். கலை, இசை மற்றும் பண்பாட்டு நிகழ்ச்சிகள் ஃபிளரிஷ் ஆனது. சோழர்கள் அவர்களின் ஆட்சியில் சமூக மாற்றங்களை நடைமுறைப்படுத்தினர். சோழர் நாட்டு கலை மற்றும் செல்வாக்கின் பரவல் உலகம் முழுவதும் மிகுந்த மகத்துவம் கொண்டதாக அமைந்துள்ளது. அவரது கட்டடக்கலை நாட்டின் அளவை பெரிதாக அதிகரிக்க மற்றும் எளிமையாக புரியக்கூடியதாக உருவாக்கப்பட்டது. இது குறிப்பாக தஞ்சை பெருங்கற்காலத்தில் உருவாக்கப்பட்ட பெரிய கோயில்களை உள்ளடக்கியுள்ளது. மேலும் இவை இன்றும் பல பார்வையாளர்களின் அசுர கவனத்தை ஈர்க்கத் தொடர்ந்து இருக்கின்றன. சோழர் காலகட்டத்தில் உருவான கலை, கோயில்கள், சிற்பங்கள் மற்றும் ஆசாரங்கள் அனைத்தும் சமய நிகழ்வுகள், ஆன்மீக சிரித்துக் கொள்வுகள் மற்றும் சமூக வாழ்க்கையை பிரதி.